இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 48 day 47. Amit பார்கவும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அமித் வந்து நான் இந்த வீட்டில் எவ்வளோ என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், எந்த அளவு எல்லார் மனசுலையும் இருக்கிறேன்ற மாதிரி எனக்கு என் மேலே என்ன புரிதல் இருக்குன்னு தெரியலன்ற. நான் ஒரு நாளில் நிறைய டைம் பாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், எல்லார் கூடயும் பண்ணுறேன், பட் எந்த அளவு நான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். விக்கல்ஸ் வந்து எல்லாரும் சரி தப்புன்னு உங்களை பார்க்க போய் இதெல்லாம் நாமினேஷனில் குத்துறாங்க. இந்த வீக் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் 2 பேர் சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. வியானா வந்து ஃபர்ஸ்ட் விக்ரமும் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃபன் மட்டும்தான் பண்ணாங்க, ஒர்க் பண்ணல. பட் விக்கல்ஸ் வந்து அந்த வின்னிங் டீம்லேயே இருக்கிறதுனால நெக்ஸ்ட் வீக் வீட்டு தலை பார்ட்டிசிபேட் பண்ண போறதுனால அவரை சொல்ல முடியாது. ஸோ சாண்ட்ராவி வினோத்தையும் சொன்னாங்க. சுபிக்ஷா வந்து சாண்ட்ராவி திவ்யாவும் சொன்னாங்க. வினோத்தும் சாண்ட்ரா ரம்யா, கனியும் சாண்ட்ரா வியானா, விக்கல்ஸும் சாண்ட்ரா திவ்யா, திவ்யா வந்து கனி சாண்ட்ரா, அரோரா வந்து சாண்ட்ரா வியானா, அமித் வந்து சாண்ட்ரா திவ்யா, சபரியும் சாண்ட்ரா வினோத், பாரு வந்து ரம்யாவையும் கனியும் சொல்லியிருந்தாங்க. இதுல சாண்ட்ராவையும் திவ்யாவையும் சொன்ன ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா கேப்டனா இருந்தே நிறைய விஷயம் பண்ணாத மாதிரி சொல்லியிருந்தாங்க. திவ்யா நிறைய டேலண்ட் இருக்கு, ஆனால் அவங்க ஷோயின் பண்ணல, குக்கிங் மட்டும் பண்ணிட்டு ஓபி அடிச்சிட்டு இருந்த மாதிரி சொன்னாங்க. வியானா இந்த வீக் சுத்தமாக தெரியவே இல்லை, அவங்க ட்ராக் மாதிரி போயிட்டாங்க. ரம்யாவை சொன்ன ரீசன்ஸும் அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்குமே கோவப்படுறாங்க. அவங்க ஏதாவது ஒரு இடத்துல சொல்லிட்டோன்னா அவங்க கிட்ட பேசுறதே அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. வினோத் அவ்வளோ பெருசாக ஒர்க் பண்ண மாதிரி தெரியல, அவர் பர்ஃபார்ம் பண்ண மாதிரியும் தெரியல. எஃப்ஜே வந்து சாண்ட்ரா திவ்யா, பிரஜன் வந்து சாண்ட்ரா திவ்யா. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே சாண்ட்ராவும் நம்ம திவ்யாவும் பிரஜன்ட்ட சைக்கிளை எங்களையே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலா வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் தான் ஜெயிலுக்கு போகணும். ஆனால் பிக் பாஸ் அங்கே தான் ட்விஸ்ட் வச்சாரு. உங்க ஆசைக்கு இணங்க நீங்களே ஜெயிலுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் என்னோட ஆசைக்காக ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் இருக்க மொத்த வேலையும் toilet cleaning, mopping, vessels, cooking எல்லாமே நீங்க 2 பேருமே பண்ணணும். அதை வந்து விக்ரம் வந்து கைட்லைன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்பவே திவ்யா வந்து செயல் நன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. விக்கல்ஸ் வந்து என்னவோ சாதிச்ச மாதிரி உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாரு. எல்லாரும் டக்குன்னு ஷாக் ஆயிட்டாங்க. ஊத்திக்கிட்டே இருந்துச்சு கண்ணீர். கேட்டா அவர் சந்தோஷமா அழுதாராம். என்ன நம்மளை இப்படிலாம் பேசுறாங்க, வெளியே என்ன தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா அவனுங்க ஒஸ்ட்டுன்னு சொல்லும்போது கூட இன்னைக்கு வச்சு செய்ய போறாங்கன்னு அந்த இடத்துல கரெக்டாக வந்து அவர் வீட்டு தலை போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண போறான்னு சொன்னது ஒரு நோஸ்கட்டாக இருந்துச்சு. அவங்க முகத்துல கரிய பூசிட்டாரு. இந்த இடத்துல அவரோட ஈகோவும் தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. இவங்களுக்கு சோறு ஈகோ தான் இம்பார்ட்டன்ட், இவங்க கரெக்டாக இன்னைக்கு சமைக்க மாட்டாங்க, சோத்துல கை வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்து பிரஜென்ட்டை வந்து விக்கல் சொல்லிட்டு இருந்தா, நான் திறமையை காட்ட தான் வந்திருக்கேன், அவங்க என்னை ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, என்னைய போய் அவங்களுக்கு அகேன்ஸ்டா நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பிரஜன் வந்து விக்ரம் உங்களுக்கு நான் ஒரு வார்ன் பண்றேன், நான் தனியாக தான் கேம் விளையாண்டுட்டு இருக்கேன். அந்த பூண்டு உரிச்சு போட்டது நீங்க வந்து சாண்ட்ரா பண்ணதுக்கு என்னைய தான் வந்து கேட்டீங்க, என்னை கேட்கவே கேட்காதீங்க, நான் இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடுறேன். உங்களுக்கு உங்க ஒய்ஃப் வரணும்னா 2 நிமிஷம் நான் பிக் பாஸ்ட்ட கேட்குறேன், நீங்கள் வேணா உங்கள் ஒய்ஃபை போய் கூட்டிட்டு வாங்கணும்னு அவர் உடனே உடனே போய் கூட்டிட்டு வாங்க. அப்போ விக்கல்ஸ் வீட்டில் தான் இருந்திருக்கணும். விக்கல்ஸ் கிட்ட இருக்க ஒரே பழக்கம் என்னன்னா முன்னாடி பேச மாட்டார், நிறைய பின்னாடி பேசுகிற மாதிரி இருக்கும். இதில் சாண்ட்ரா இன்டர்ஃபியர் ஆகும்போது பிரஜன் வந்து இது என்னோட பிரச்சனை நீ பேசாதன்னு சொன்னார். உங்களுக்கு வாய் சரியில்லைன்னு சாண்ட்ரா விக்கல்ஸை பார்த்துட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிரஜனும் வந்து என் வண்டியில வந்து மோதாதீங்க, நான் டேஷை விட மோசமாக நடந்துப்பேன்னு இப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல வந்து அவர் சேது வரட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு இருந்தாரு. சேதுவா இல்லை, எல்லாருமே வந்து விஜய் சேதுபதி அண்ணன் வாங்க சாருன்னு வாங்க, இவர் இன்னும் ஃப்ரெண்டோட அந்த கான்செப்ட்லேயே இருக்காங்க. பாப்போம் வீக்கெண்ட் இதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி விஜய் சேதுபதி சார் கேட்குறாரான்னு. நம்ம கவின் வந்திருந்தாரு, அவரோட மாஸ்க் மூவியோட ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக வந்திருந்தாங்க. அப்போ வினோத் வந்து கவின் கிட்ட ஷோ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. ஆஹா ஓஹோன்னு சொல்லவா, இல்லை ஐயோ எப்படி போதே அப்படின்னு சொல்லவா, இது உங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான் இது நல்லாயிருக்கும், இதை அப்படியே சைலண்ட்டாக என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எவிக்ஷன்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு, சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு. கடைசியில் அவர் ஒரு ப்ராங்க் பண்ணிட்டார். அந்த ப்ராங்க்கு கூட டக்குன்னு காடை காட்டும் போது பாருவான்னு தோணுச்சு. பட் ப்ராங்க். நாட்டில் எதுக்கோ அடிச்சுக்கிறாங்க, இவங்க ஒரு நெய்க்கு அடிச்சுக்கிறாங்க. திவ்யாவுக்கு வந்து பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. பட் யாருமே சப்போர்ட் பண்ணல. எஃப்ஜே பண்ணக்கூடாதுன்னு வியானா பண்ணல. வியானா கொஞ்ச நாளாக வந்து எதுலேயுமே ஆக்டிவிட்டீஸே கிடையாது. எஃப்ஜே சொல்கிறது செய்கிறது இந்த மாதிரி வேலை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடி இருந்த அவங்க எதுவுமே இப்போ பாயிண்ட் அவுட் கூட பண்ணி சொல்றது இல்லை. அரோரா கேம்குள்ளே வந்துட்டாங்க, வியானா கேம் விட்டு வெளியே போயிட்டாங்க. அதை சேஞ்ச் பண்ணணும்னு திவ்யா ஒரு மூட் அவுட்ல தான் இருந்தாங்க. அந்த டைம் வந்து அமித், நம்ம வியானா, சபரி இவங்கெல்லாம் வந்து நெய் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வைக்கிற மாடுலேஷனே ரொம்ப ஆங்கிரியா தான் வச்சாங்க. பூனை டக்குன்னு சிங்க்ல வேற டபால்னு தூக்கி போட்டாங்க. உடனே அதை வியானா வந்து இப்படி பண்றீங்க அப்படின்னு. வீட்லயும் இப்படிதால தட்டுவாங்க, வீட்லலாம் எப்படி தட்டுவாங்க. இது எஃப்ஜே கிட்ட போய் வியானா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்பூனை என்ன நான் மண்டையில போட்டேன், சிங்க்ல தால போட்டேன், கீழெல்லாம் போடலல்ல அப்படின்னு நம்ம சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், பாருலாம் பேசிட்டு இருந்தாங்க. அங்க போயிட்டு விக்கல்ஸ் வந்து சைட்ல சேர் போட்டு உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டே இருந்தாரு. எனக்கு ஆல்ரெடி தலைவலிக்குது பாடாதீங்கன்னு சொன்னாங்க. பட் விக்கல்ஸ் அதை அவங்கள ஏதோ ஒரு மாதிரி பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாரு. வேம்னே வந்து பண்றது நல்லா இல்லைன்னு பாரு சொன்னாங்க. பட் விக்கல்ஸ் பண்ணிட்டே இருந்தாரு. இந்த கனி பண்றது சில இடத்துல விக்கல்ஸ் பண்றதெல்லாம் புரியவே மாட்டேது. இவங்க கேரக்டர் என்னன்னே தெரியல. எல்லாருக்கும் பர்கர் கொடுக்குறோம், பர்கர் பிடிக்குமான்னு பிக் பாஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கேட்டிருந்தாரு. உடனே எல்லாரும் ப்ளீஸ் கொடுங்கன்னு ஓவரா காஞ்சு போயிருக்காங்க போல, ஓவரா குதிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைமையும் திவ்யாவையும் சாண்ட்ராவையும் மறந்துட்டாங்க. இவங்கெல்லாம் மட்டும் கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. பட் கூப்பிட்டு வச்சு கேட்டாங்க வாங்கன்னா அவங்க நாங்க நீங்க எங்களை மறந்துட்டீங்க வரலன்னு. அவங்க வரலன்னு பாரும் அந்த விஷயத்தை ஓபன் பண்ணாங்க. ஃபைனலா லிவிங் ரூம் வர வச்சு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சாண்ட்ராவும் திவ்யாவும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஜெயிலில் வச்சு லாக் பண்ண சொல்லிட்டாங்க. விக்கல்ஸும் அவங்களா ராத்திரி நானான்னு பார்த்துட்டு எப்படியோ குக் பண்ணிட்டாங்க. அவங்க எப்படியாவது வீடை க்ளீன் பண்ண வச்சு இன்னைக்கு ரெண்டு பேருமே செத்தோம், தூங்கலைன்னா ரெண்டு பேருமே தூங்காம இருப்போம்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த வீக் நிறைய விஷயம் சாண்ட்ராவும் பண்ணியிருக்காங்க, பிரஜன் பண்ணியிருக்காரு, விக்ரம், கனி, இதெல்லாம் விஜய் சேதுபதி சார் எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணி பாக்குறாரு. இந்த வீக் வந்து எவிக்ஷன் யாரு, வியானாவா இருக்க சான்சஸ் இருக்கு, ரம்யாவா இருக்க சான்சஸ் இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப இன்னும் கேம்குள்ள வியானா இப்போ கேம் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ராக் மாறிட்டாங்க. Let's see.